புடலங்காய் உருண்டை செஞ்சுக்கலாம். வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம், தேங்காய், சிறுபருப்பு, அரிசியும் வேணும் அதுக்கு. இப்போ வேர்க்கடலை வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்த பிறகு காட்டுறேன். நல்லா வறுத்தாச்சு. ஆற வச்சுட்டு தோலை உரிச்சிக்கலாம் இதை. அடுத்தது வந்து அரிசியை வறுத்துக்கலாம். இப்போ அரிசியை வறுத்துக்கலாம். சிறுபருப்பு வறுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சோண்டு இதில் பாதி வந்து மாவாக அரைச்சிக்கிட்டோம். இதை வந்து அப்படியே முழுசாகவே போடலாம். வறுத்தாச்சு, போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாவை எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் இதில். இப்போ இது வடிகட்டிக்கலாம். கரைஞ்சோன்னே இதில் கல்லுலாம் இருக்கும். வடிகட்டி கடாயில் ஊற்றிக்கினேன். இதில் வந்து கொஞ்சம் பாவு மாரி வரணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ வந்து நிறுத்திட்டேன். இப்போ வேர்க்கடலை கொட்டிக்கலாம். பச்சை பருப்பும் போட்டுக்கலாம். பாதி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பவுட்ரை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அரிசி மாவும் போட்டுக்கலாம். மொத்தமாக சேர்த்து கிண்டிக்கலாம். தேங்காவும் போட்டுக்கிட்டேன். இது வந்து கொப்பரை தேங்காய். கலரி வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா கிண்டிக்கங்க. ஃபேன் காற்றுல போட்டால் இன்னும் அப்படியே இரிக்கும். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பண்ணுங்கள். உருண்டை பிடிச்சிக்கோங்க. சூடாக இருக்கும் போதே பிடிச்சிக்கோங்க. அடுத்தது இதுக்குள்ளே போட்டுருங்க. இது வறுத்த அரிசி மாவு தான். இது கொஞ்சம் அதில் கொட்டிக்கணும், கொஞ்சம் நிறுத்திக்கங்க. இப்படி பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பொடலங்காய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும் போதே பிடிச்சிருங்க. ஆறிடுச்சுன்னா இறுகிடும், பிடிக்க வராது. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பிடிங்க.